ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை உனக்கு சந்தோஷமான செய்தி வரப்போகின்றது. ஆம் தங்கமே, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல விஷயம் நாளை நடைபெறப் போகின்றது. என் செந்தில் ஆண்டவன் அனைத்தையும் பார்த்து கொள்வான் என்று எப்பொழுதும் சொல்வாய் அல்லவா? நீ செல்ல ஆசைப்படும் ஊர் என்றால் செந்தூர் என்று சற்றும் யோசிக்காமல் சொல்வாயல்லவா? உனக்கு ஒரு தாய்மடி தாளாட்டுவது போல் செந்தூர் அலை உன்னை சீராட்டுவதாய் சொல்வாயல்லவா? உன் அகமும் புறமும் அறிந்தவன் நானே. நான் சொல்கின்றேன், தோல்விகள் ஒருபொழுதும் உனக்கு நிரந்தரமானது அல்ல. வெற்றி உன்னை தேடி வரப்போகின்றது. என் மகளே, மகனே, நீ பயப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கை அவ்வளவு கஷ்டங்கள் நிறைந்தது அல்ல. என் பரிபூரண அருளால் எல்லாம் மாறும். விரைவில் அனைத்தையும் மாற்றி நான் அமைப்பேன். நிம்மதியாக இரு. எப்பொழுதும் ஓம் சரவண பவனே போற்றி, ஓம் சண்முக பவனே போற்றி என்று என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன்னை நான் விட்டு விடுவேனா? எதுவும் தீமையாக நடக்காது தங்கமே. எதையும் நினைத்து குழம்ப வேண்டாம். பதட்டப்படாமல் அமைதியாக இரு. பலர் உன்னை தொல்லை செய்வதாக நினைக்காதே. பலருக்கும் உன் உதவி தேவை. அவர்கள் உன்னிடம் ஒரே நேரத்தில் உன் தேவையை எதிர்பார்க்கும் பொழுது எரிச்சல் அடையாமல் ஒவ்வொன்றாக செய்து கொடு. மற்றவர்களை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்வதும் ஒருவித மகிழ்ச்சிதான். அதனை நீ பெறுவாய். முருகன் அருளால் நான் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்காக செய்வேன் என்று பதிவிடு. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும் என் அருளால். உன் வேண்டுதலை அறிந்து உன் கவலைகளை போக்கவே விரைவில் உன் துன்பங்கள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி பெறுவாய். நம்பிக்கையுடன் இரு. உனக்கு பலமாக பக்க பலமாக நான் இருக்கின்றேன். தப்பி தவறியும் ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மட்டும் மன்னித்து மீண்டும் உன் வாழ்க்கையில் இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று நம்பிவிடாதே. முன்பை விட அதிகமாக உடைத்து தூளாக்கி விட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். அவர்களை மட்டும் நீ மன்னிக்க வேண்டாம், மறக்கவும் வேண்டாம். அது ஒரு புறம் ஞாபகம் எப்பொழுதும் வைத்துக்கொள். உன்னுடைய இலகிய மனதை பயன்படுத்தி அனைவரும் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று வருந்தாதே. அனைத்தும் சரியாகிவிடும். நீண்ட நாட்களாக என்னிடம் வேண்டிய ஒன்று, உனக்கு வருமானம் அதிகமாக வேண்டும் என்று. நாளையே அதற்கான ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். வருமானம் பற்றவில்லையே, குடும்பத்திற்கு போதவில்லையே, எந்த தீய பழக்கமும் இல்லை, என் குடும்பமே கதி என்று இருக்கின்றேன், ஆனால் அவர்களுக்கு நல்லது செய்யவும் வருமானம் போதவில்லை என்று நினைக்கின்றாய். நிச்சயம் உனக்கு போதிய வருமானத்தையும் ஊதிய உயர்வையும் நானே உனக்கு வழங்குவேன். அனைத்தும் கூடிய விரைவில் சரியாகி உன் வாழ்க்கை சிறப்பாகும். அதுவரை சற்று காத்திரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.